Sumanthiran மீது தேசிய மக்கள் சக்தி யாழில் முறைப்பாடு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கிளிநொச்சி மாவட்டத்தின் மூன்று பிரதேச சபைகளுக்குமான தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி. மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன். தமிழ் மக்களின் தங்க நகைகளை அரசுடைமையாக்காது உரிய முறையில் அவர்களிடமே ஒப்படைக்க வேண்டும். செல்வம் அடைக்கலநாதன் எம்பி. அனுரவின் வலையில் சிக்கிய முன்னாள் அமைச்சர்கள் கைது செய்யப்படவுள்ள பல அரசியல்வாதிகள். ஆறாம் திகதி இலங்கையர்களுக்கு விடுமுறை, வெளியான முக்கிய அறிவிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இருநூற்று ஐம்பத்தி ஏழு சுயேட்சை குழுக்கள் போட்டி. ஒப்பந்தங்களால் ஏமாற்றப்பட்ட தமிழ் மக்கள் ஸ்ரீதரன் காட்டம். யாழ் ஜனாதிபதி மாளிகை தொடர்பில் எடுக்கப்படவுள்ள முடிவு. தீவகத்திற்கான வாக்குப்பெட்டிகள் நாளை திங்கட்கிழமை எடுத்துச் செல்லப்படும். தேர்தல் கடமைகளுக்காக அறுபத்து ஐயாயிரம் போலீசார் நியமனம்.
தொடர்வது விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாநகர முதல்வர் வேட்பாளர் கபிலனை சமூக ஊடகங்களின் ஊடாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொண்டதாக இன்றைய தினம் யாழ்ப்பாண போலீசில் தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளனர்.
தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாநகர சபை வேட்பாளர் கபிலன் மீது அவருடைய உறுப்புரிமையை ரத்து செய்வேன் என்பது தொடர்பாக சமூக ஊடகங்களில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அச்சுறுத்தும் வகையில் செயல்படுவதாகவும் அது தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவு அணி தெரிவித்தது. அத்துடன் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் உள்ள தேர்தல் அலுவலகத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதுடன் யாழ்ப்பாண போலீசில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
நான் ஸ்ரீதரன், தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட குழு உறுப்பினர். எமது யாழ் மாநகர சபை முதன்மை வேட்பாளர் சுந்தரமூர்த்தி கபிலன் தோழர் சம்பந்தமாக தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரன் ஐயா அவர்களால் சில அச்சுறுத்தல் விடுக்கும் வகையான கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுந்தரமூர்த்தி கபிலன் அவர்கள் உறுப்பினராக கூடி வர முடியாது என்றவாறு அவர் தெரிவித்துள்ளார். இது வந்து தேர்தல் விதிமுறையை மீறும் ஒரு செயலாகும். அதனை முடிவெடுக்க வேண்டியது தேர்தல் ஆணைக்குழுவும் மாவட்ட நீதிமன்றமும். அவர் அவ்வாறு தெரிவிக்க முடியாது. எனவே இது தொடர்பாக நாம் யாழ் மாவட்ட தேர்தல் கண்காணிப்பு குழு அலுவலகத்திலும் கச்சேரியில் அமைந்துள்ள அலுவலகத்திலும் முறைப்பாடு செய்துள்ளோம். அத்துடன் போலீஸ் நிலையத்திலும் நாங்கள் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளோம்.
இதேவேளை யாழ் மாநகர மேஜர் வேட்பாளர் கபிலன் வேட்பு மனுவில் போலியான வதிவிட முகவரியை வழங்கியமை தொடர்பில் நாங்கள் செய்ய வேண்டிய முறைப்பாட்டை சொந்த கட்சியினரே செய்துள்ளனர். இது நல்ல விடயம். அடுத்த கட்ட நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்போம் என தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை உள்ள நிலைப்பாடுகள் தொடர்பாக இன்றைய தினம் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது.
கிளிநொச்சி மாவட்டத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலுக்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய மாவட்டத்திலே கரைச்சி, பூநகரி, பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைகளுக்கான தேர்தல்கள் ஆறாம் தேதி நடைபெற உள்ளது. எங்களுடைய மாவட்டத்தில் ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஏழு வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கின்றனர். இதற்காக நூற்றி எட்டு வாக்களிப்பு நிலையங்களும் இந்த வாக்குகளை எண் எண்ணுவதற்காக நாற்பது வாக்கெண்ணல் மையங்களும் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த வகையிலே நாங்கள் பொதுமக்களை கேட்டுக்கொள்வது குறித்த ஆறாம் தேதி தாங்கள் காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை தங்களுடைய வாக்குகளை விரைவாக சென்று செலுத்துமாறு கேட்டுக்கொள்வதோடு மாற்று வலுவுள்ளோருக்கான ஏற்பாடுகளும் அவர்கள் வாக்களிப்பதற்கான ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. எனவே அவர்களும் தயக்கமின்றி சென்று தங்களுடைய வாக்குகளை செலுத்த முடியும். இதற்கு அப்பால் தனியார் துறை ஊழியர்களுக்கான வாக்களிப்பினை உறுதிப்படுத்துமாறு அந்த தனியார் துறை நிலைய தலைவர்களை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அவர்களுக்கான அந்த வாக்களிப்பு கடமையை உரிமையை உறுதிப்படுத்துமாறு கேட்டுக்கொள்வதோடு இதற்கு மேலதிகமாக இந்த கடமைகளிலே இந்த பாதுகாப்பு கடமைகளிலே கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய போலீசாருடைய முழுமையான பங்களிப்பு எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. மேலும் எங்களுடைய மாவட்டத்தில் இந்த கடமைகளுக்காக ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது உத்தியோகத்தர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்த சந்தர்ப்பத்திலே நான் அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களிடம் கேட்டுக்கொள்வது, இந்த தேர்தல் மிகவும் சுமூகமாக ஒரு எந்த விதமான வன்முறையற்ற தேர்தலாக நடைபெறுவதற்கு உங்களுடைய பூரண ஒத்துழைப்பை தேர்தல் திணைக்களத்துக்கு வழங்கி உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எமது மக்களின் முதலீடாகவும் அவர்களின் கலாச்சார அடையாளமாகவும் காணப்படும் தங்க நகைகளை அரசுடைமையாக்காது உரியவர்களிடமே ஒப்படைக்க தற்போதைய அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
பாதுகாப்பு அமைச்சின் வசமிருந்து தமிழ் மக்களின் பெருந்தொகையான நகைகள் தற்போது போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டு மத்திய வங்கியினால் குறித்த நகைகள் தொடர்பில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் இவ்விடயம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் கருத்து தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயங்களினை தெரிவித்திருக்கின்றார். அந்த அறிக்கையில் அவரால் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: மனிதாபிமான யுத்தம் என்ற போர்வையில் மக்களை கொன்று குவித்து அவர்களின் கலாச்சார அடையாளமாக பேணப்பட்டு வந்த சொத்துக்களை இல்லாமல் செய்து தமிழ் மக்களை நிர்கதியாக்கிய பேரினவாத சிந்தனை கொண்ட அரசுகள் தமிழ் மக்களின் பெருந்தொகையான நகைகளை மறைத்து வைத்திருப்பது தொடர்பில் இதுவரை எவ்விதமான கருத்துக்களையும் வெளியிடாமல் இருந்திருக்கின்றது. இந்த நிலையில் நகைகளை வன்னி பெருநில பரப்பில் உள்ள வங்கிகளில் அடகு வைத்த மக்கள் தமது நகைகளுக்கு என்ன நடந்தது என்பது தெரியாமல் தமது முதலீடுகள் அனைத்தையும் இழந்திருப்பதனால் பெரும் வறுமையில் வாழ்ந்து வருகின்றனர். இவ்வாறான நிலைமையில் தற்போதைய அரசு தேர்தல் நலனுக்கானதாக இருந்தாலும் அந்த நகைகள் தொடர்பில் தகவல்களை வெளிக்கொணர்ந்து அதனை வெளிப்படுத்தியமையை வரவேற்கின்றேன். எனினும் குறித்த நகைகளை உரியவர்கள் இல்லை என்ற காரணங்களை காட்டி அரசுடைமையாக்காது நகைகளுக்கு உரித்தான தமிழ் மக்களிடம் ஒப்படைப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இதேவேளை பொதுமக்களும் தங்களிடம் குறித்த நகைகளை அடகு வைத்த பற்றுச்சீட்டுகள் இருக்கும் பட்சத்தில் அதனை வெளிப்படுத்தி தமது நகைகளை உறுதிப்படுத்தி பெற்றுக் கொள்வதற்கும் முன்வர வேண்டும். பற்றுச்சீட்டுகள் உள்ளவர்கள் அதன் பிரதிகளை என்னிடம் வழங்கும் பட்சத்தில் பாராளுமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்று உரியவர்கள் இந்த நகைகளை பெறுவதற்கு ஏற்பாடுகளை செய்து கொடுக்க முடியும். அத்துடன் அரசாங்கமானது வங்கிகளில் அடகு வைத்த பற்றுச்சீட்டுகள் பல பொதுமக்களிடம் இல்லாத நிலை தற்போது காணப்படுகின்றது. அது மாத்திரமன்றி அடகு வைத்த பலர் இன்று இயற்கை எய்தியும் உள்ளதனால் அவை தொடர்பில் ஏதுவான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். எனவே அவை தொடர்பில் உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு இந்த நகைகளை உரியவர்களிடம் ஒப்படைக்க வேண்டுமே தவிர நகைகளை அரசுடைமையாக்கி தமிழ் மக்களின் சொத்துக்களை கபலீகரம் செய்யக்கூடாது என்றும் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வியட்நாமுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள காரணத்தால் நான்கு அமைச்சுக்களுக்கு பதில் அமைச்சுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன.
ஜனாதிபதி ஊடக பிரிவு இன்று வெளியிட்டுள்ள அறிவிப்பில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதியின் கீழுள்ள டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு, பாதுகாப்பு அமைச்சு மற்றும் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு ஆகிய அமைச்சுகளுக்கும் அமைச்சர் விஜித ஹேரத்தின் கீழுள்ள வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சிற்கும் பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி தொழில் அமைச்சர் மற்றும் பொருளாதார பிரதி அமைச்சரான அனில் ஜெயந்த பெர்னாண்டோ நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பதில் அமைச்சர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க விஜயரத்னம் டிஜிட்டல் பொருளாதார பதில் அமைச்சராகவும், பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர பாதுகாப்பு பதில் அமைச்சராகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை பதில் அமைச்சராகவும் நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஹம்பாந்தோட்டையில் முன்மொழியப்பட்ட சினோபெக் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் கொழும்பு துறைமுகத்தில் ஒரு மூலோபாய மையம் ஆகிய இரண்டு சீன திட்டங்கள் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பெரும்பாலும் முதலீட்டாளர்கள் எதிர்பார்க்கும் வரிச்சலுகைகள் போன்ற நன்மைகள் காரணமாக இந்த திட்டங்கள் தாமதமாகின்றன. ஹம்பந்தோட்டையில் மூன்று புள்ளி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள சுத்திகரிப்பு நிலையத்தை அமைப்பதற்கு சீன அரசு எரிசக்தி நிறுவனமான சினோபெக்குடன் இலங்கை ஆரம்ப ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. இந்த நிலையில் இலங்கையின் மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சகத்தால் வெளியிடப்பட்ட திட்டங்களுக்கான கோரிக்கைகளின்படி சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து மேற்கொள்ளப்படும் உற்பத்தியில் அறுபது சதவீதம் மட்டுமே உள்ளூர் சந்தைக்கும் மீதமுள்ளவை ஏற்றுமதிக்கும் இருக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் ஸ்னோஃபெக் அந்த நிபந்தனையை கைவிட கோருகின்றது என்று இலங்கையின் அதிகாரப்பூர்வ தரப்புகள் தெரிவித்துள்ளன. முன்னதாக ஸ்னோஃபெக் ஹம்பாந்தோட்டையில் நிபந்தனை ஒன்றின் அடிப்படையில் பெரும் நிலத்தையும் கோரியிருந்தது. எனினும் இப்போது அந்த விடயத்திலும் இலங்கை அரசாங்கம் எந்த கட்டுப்பாடுகளையும் விதிக்கக்கூடாது என்று ஸ்னோஃபெக் கூறுவதாக இலங்கை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் கொழும்பு துறைமுகத்துக்கான முன்மொழியப்பட்ட சீனா தலைமையிலான மூலோபாய மைய திட்டத்தையும் இலங்கை அரசாங்கம் இன்னும் உறுதிப்படுத்தவில்லை.
கடந்த அரசாங்கங்களில் அமைச்சர் பதவிகளை வகித்த ஆறு மூத்த அரசியல்வாதிகளுக்கு எதிரான ஊழல் மற்றும் பிற குற்றவியல் குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணைகள் நிறைவடைந்துள்ளதாக அரசு உயர்மட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்த விசாரணைகள் தொடர்பாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணையம், சட்டமா அதிபர் திணைக்களம் மற்றும் போலீஸ் குற்றப்புலனாய்வு பணியகம் ஆகியவை விசாரணைகளை முன்னெடுத்தன. அதற்கமைய எதிர்வரும் வாரங்களில் இந்த நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குருநாகல் மற்றும் கண்டி மாவட்டங்களை பிரதிநிதித்துவப்படுத்திய முன்னாள் அமைச்சர்கள் இருவரும், களுத்துறை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய முன்னாள் அமைச்சர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் பதுளை, மொனராகலை மாவட்டங்களை பிரதிநிதித்துவப்படுத்திய முன்னாள் அமைச்சர்கள் இருவரும் இந்த பட்டியலில் உள்ளடங்குவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவர்களில் சிலர் விரைவில் கைது செய்யப்பட உள்ளனர் என சட்டத்துறையின் மூத்த பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஆறாம் திகதிக்கான விடுமுறை தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு விசேட அறிவிப்பொன்றை விடுத்துள்ளது.
அதன்படி உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு எதிர்வரும் ஆறாம் தேதி அரசு மற்றும் தனியார் துறையினருக்கு வேதன குறைப்பின்றி விடுமுறை வழங்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இது தொடர்பான அறிவிப்பில் மேலும் பல்கலைக்கழகங்களின் பணிக்குழாமினருக்கும் மாணவர்களுக்கும் விடுமுறை வழங்குமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவரிடம் தேர்தல்கள் ஆணைக்குழு கூறியுள்ளது. மேலும் தனியார் பல்கலைக்கழகங்கள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களின் பணிக்குழாமினருக்கும் மாணவர்களுக்கும் குறித்த தினத்தில் விடுமுறை வழங்குமாறும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் தேர்தல் அலங்கரிப்பு மற்றும் பிரச்சார நடவடிக்கை தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு விசேட அறிவித்தலை வெளியிட்டுள்ளது.
நாங்கள் ஒப்பந்தங்களால் ஏமாற்றப்பட்டோம். ரணில் பிரபா ஒப்பந்தம், இலங்கை இந்திய ஒப்பந்தம் மூலம் தீர்வு கிடைக்கும் என நினைத்தோம். எல்லாமே எங்களுக்கு முன்னால் இல்லாமல் போனது என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார்.
ஆகவே இந்த என்பிபி அரசு என்பது ஒரு நவீன முகம்.
அதான் வேலன் சொன்ன மாதிரி மகிந்த வேட்டியை கழட்டினால் இவன் கௌசலத்தையே கழட்டி கொண்டு போறான். இந்த நிலைமையில நாங்கள் நிற்கிறோம். நாங்கள் மாற வேண்டும், நாங்கள் மாறியாக வேண்டும். இந்த இனம் அடுத்தவரின் மானம் காத்த இனம். உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு சேகுவேரா புரட்சி என்று சொல்வார்கள். ஜேவிபி புரட்சி நடந்த பொழுது இலங்கை ரோகண விஜயவீரவை கைது செய்து கொண்டு வந்து முதன் முதல் அக்கராயனிலே அடைத்து வைத்திருந்தார்கள். அக்கராயன் பாடசாலை அப்பொழுது ஜெயிலுக்காக கட்டப்பட்டது, பிறகு அது பாடசாலையாக மாற்றப்பட்டது. அங்கிருந்து யாழ்ப்பாண கோட்டைக்குள் கொண்டு போய் வைத்து அவரை நிர்வாணமாக்கி அடித்தார்கள். உடுப்பில்லாமல் அடித்தார்கள். அதிலே சிங்களவர்கள் கைது என்றவர்கள் தங்களுடைய சொந்த சகோதரி கல்ராமத் அழகி மனம்பேரியை நிர்வாணமாகி ரேப் பண்ணி தெரு தெருவாக நிர்வாணமாக கொண்டு சென்று அவரை சுட்டுக் கொன்ற ஒரே ஒரு இனம் உலகத்தில் கேவலங்கட்ட இனம் சிங்கள இனம், சிங்கள இராணுவம். அவர்கள்தான் இசைப்பிரியா மீதும் செய்தார்கள். அந்த கோட்டையிலே இருந்த ரோகண விஜயவீர அவர்களை உடுப்பில்லாமல் அடித்து போட்ட பொழுது முரசு மோட்டையில இருந்த தங்கத்துரை அண்ணன் அவரும் அந்த ஜெயிலில் இருந்தார். நான் சொல்வது பொய்யல்ல, போய் கேளுங்கள். முரசு மோட்டையில் ரூல் ராயேஸ்வரம் இருக்கிறார். முரசு மோட்டையில இருந்த தங்கத்துரை அண்ணன் தன் இடுப்பில் இருந்த துவாயை கலட்டி கொடுத்தார் ரோகண விஜயரவுக்கு, நீ கட்டிக்கொண்டு நில்லண்டு. மானம் காத்த தமிழர்கள் நாங்கள், அடுத்தவன் மானத்தை புடுங்குறவர்கள் அல்ல நாங்கள். என் மானம் போனாலும் பரவாயில்லை, நீ மானத்தோடு இரு என்று கொடுத்த கிளிநொச்சி தமிழன் தங்கத்துரை. ஆகவே கிளிநொச்சி மண் மானத்துக்காக தன்னுடைய மானத்தை இழந்தாலும் அடுத்தவன் மானத்தை காப்பாற்றிய வரலாற்றை கொண்ட மண் என்பதை நாங்கள் மறக்க முடியாது. நான் இந்த வரலாற்றை பதிவு செய்கிறேன். அப்படிப்பட்ட இந்த ரோகண விஜயவீர அவருடைய வழியிலே வந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு குட்டிமணியின் கண்களை தோண்டி இந்த கண்களாடா தமிழீழம் பார்க்க போகிறது என்று கேட்ட டில்வின் சில்வா தான் இன்றைக்கும் ஜேவிபிக்கு செயலாளர், என்பிபிக்கு செயலாளர். உங்களுக்கு தெரியும், அந்த வெள்ளிக்கடை சிறையினுடைய படங்களை பார்த்தால் ஒரு பாக்குவட்டி மாதிரி நீள காலோட ஒருத்தர் நிற்கிறார். அவருக்கு இந்த தாடி. அவரை பார்த்தீங்கன்னா அதே டில்வின் சில்வா இளமை காலம், இன்றைக்கு அவர் கொஞ்சம் வயது முதிர்ந்த காலம். இந்த டில்வின் சில்வா தான் இந்த கொலைகளுக்கு காரணகர்த்தா, தலைமை தாங்கி சென்றவர். எண்பத்தி மூன்றிலே மிகப்பெரிய இனப்படுகொலையை கட்டவிழ்த்து விட்டது இதே ஜேவிபி, இதே என்பிபி. மனம்பேரிக்கு நடந்தது பிழை. மனம்பேரிக்கு நடந்த அந்த அநியாயத்துக்கான இராணுவத்தையும் போலீசுக்கு நீங்க தண்டனை வழங்கி இருக்கிறீர்கள். ஆ சரி, சிங்கள இனம் உங்களுடைய சகோதரி செய்திருக்கிறீர்கள். இசைப்பிரியாவுக்கு நடந்ததுக்கு இதுவரை ஏன் உங்களால் நீதி வழங்க முடியவில்லை? இசைப்பிரியா இந்த மண்ணிலே ஒரு சகோதரியாக இருந்தார். அவருக்கான நீதியை என்பிபி அரசாங்கம் வழங்குவேன் என்று ஏன் சொல்ல முடியவில்லை?
ஆகவே ஒப்பந்தங்கள் இங்கே எழுதப்படுவதுண்டு, ஒப்பந்தங்கள் கிழிக்கப்படுவதுண்டு. வரலாறுகள் எங்களுக்கு பல தடவைகள் பாடங்களை தந்திருக்கிறது. ஆகவே நாங்கள் அடிக்கடி இந்த மண்ணில் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். ஏமாற்றப்படுகிறோம் என்றால் நாங்கள் பலமாக இருக்கிற பொழுதுதான் ஏமாற்றம் குறை. நாங்கள் சிதறப்படுத்தினால், எங்களை சிதறடித்தால் நாங்கள் பலமான மனிதர்களாக மாற முடியாது. கிளிநொச்சி மண்ணில் நாங்கள் பல பணிகள் செய்திருக்கிறோம். நான் அவற்றை சொல்ல வரவில்லை. ஆனால் ஒரு இனமாக நாங்கள் சிந்திக்க தவறினால் நாங்கள் எங்களை இழந்து விடுவோம். தயவு செய்து ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். அண்மையிலே பாரதத்தினுடைய பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் இலங்கை வந்திருந்தார். எங்களுடைய கட்சி, ஏனைய கட்சிகளுடைய பிரதிநிதிகள் ஏழு பேர் அவரை சந்தித்திருந்தோம். அந்த சந்திப்பிலே நானும் ஒருவன். அவரோடு பேசுகிற பொழுது கூட எல்லாருமே ஒரு தரப்பாக சொன்ன வார்த்தைகள், தமிழர்களுக்கு இங்கு நீதி கிடைக்கவில்லை, இலங்கை இந்திய ஒப்பந்தம் எழுதி முப்பத்தைந்து ஆண்டுகள் நெருங்குகிறது, நாங்கள் ஒரு நீதியான வாழ்வை இன்னும் அடைய முடியவில்லை, நாங்கள் அந்த வாழ்வை அடைவதற்கான வழிமுறை எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் இந்தியாவினுடைய அழுத்தம், இந்தியாவுடைய பக்கம் எங்களுக்கு தேவை என்பதை எல்லாருமே வலியுறுத்தினார். உங்களுக்கு வரலாற்றை படித்தால் வரலாற்று ஆசிரியர் திருநாவுக்கரசு அடிக்கடி சொல்லுவார், இந்தியாவிலே இருக்கிற மக்கள் மீது அல்ல இந்தியா மீது கொண்டிருக்கிற பயத்தின் காரணமாகத்தான் சிங்கள மக்கள் தமிழர்கள் மீது போர் செய்கிறார்கள், தமிழர்களை விரோதிகளாக பார்க்கிறார்கள். ஆகவே இந்தியா எப்பொழுதும் எங்களுடைய நலனில் இன்னும் சரியான வழியை செய்யவில்லை, ஒரு பாதையை திறக்கவில்லை என்கிற ஆதங்கம், வேதனை எங்களிடம் இருப்பதாக திருநாவுக்கரசு அடிக்கடி குறிப்பிடுவார். அதே போலதான் நாங்கள் பாரத பிரதமரிடம் இந்த செய்தியை சொல்லியிருந்தோம். ஆனால் உங்களுக்கு தெரியும், அவர் மட்டுமல்ல பல ராஜதந்திரிகள், நாட்டின் தலைவர்களை நாங்கள் சந்திக்கிற பொழுது கூட எங்களுடைய நிலைமைகளை சொல்லுகிறோம், பேசுகிறோம். தமிழர்கள் ஒரு பலமான தரப்பாக இருக்கிறபடியால் தான் அது சரியானதாக நடைபெறுகிறது. இல்லை என்றால் அது எங்களை விட்டு தாண்டித்தான் அது செல்ல முடியும். அதனால்தான் நாங்கள் ஒரு பலம் இழந்து போனால் நிலம் இழந்து போவோம், நிலம் இழந்து போனால் இனம் இழந்து போவோம். ஒன்றை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். போராடாத இனமும் ஓடாத மானும் போராடி போராடாத இனமும் ஓடாத மானும் வாழ்ந்ததாக வரலாறு என்று சொல்வார். அதே போல நாங்கள் போராடியே ஆக வேண்டும். இந்த தேர்தல் இந்த தேர்தல் களம் என்பது கூட எங்களுக்கு ஒரு போராட்ட களம். உங்களுடைய கையில் இருக்க போற வாக்குச்சீட்டு ஒரு ஒரு வெப்பன், சக்தி வாய்ந்த வெப்பன், மிகப்பெரிய ஒரு ஆயுதம். இந்த ஆயுதம் சரியாக பயன்படுத்தப்பட்டால், சரியான தாக்கத்தில் நீங்கள் அடித்தால் தான் நாங்கள் இந்த மண்ணிலே வாழ முடியும். அதற்கான வாழ்க்கை எங்களை நோக்கி நகர முடியும். அன்புக்குரியவர்களே, நான் ஒரு விஷயத்தை குறிப்பிட விரும்புகிறேன். இந்த மண்ணில் நாங்கள் நீண்ட காலம் போராடி இருக்கிறோம்.
ஜெனீவாவிலே தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் உலகம் எங்களை ஒரு கருவியாக பார்க்கிறது. அழிந்தாலும் விழ விழ எழுந்தாலும் தமிழர்களை உலகம் பார்க்க சந்திக்க விரும்புகிறார்கள். நாளை கூட இலங்கைக்கான ஜிஎஸ்பி பிளஸ் வழங்குவது சம்பந்தமாக கொழும்பிலே ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வந்த குழுவோடு ஒரு சந்திப்பு உண்டு. இப்ப நாளை அவர்கள் ஏன் தமிழ் தரப்பை சந்திக்க வேண்டும்? தமிழர்களுடைய கோரிக்கை என்ன? பயங்கரவாத தடை சட்டம் எப்படி அவர்கள் மீது விதிக்கப்பட்டிருக்கிறது? அவர்கள் எவ்வாறெல்லாம் நசுக்கப்படுகிறார்கள்? அவர்களுக்கான தீர்வு என்ன? அந்த தீர்வை வழங்குவதில் இந்த அரசுக்கு என்ன அழுத்தத்தை பிரயோகிக்க முடியும் என்பதை அவர்கள் பார்க்கிறார்கள். ஆகவேதான் இது ஒரு மிக முக்கியமான தேர்தல். இந்த தேர்தல் நீங்கள் சரியாக புரிந்து கொண்டால் நாங்கள் எந்த இடத்திலும், நான் இந்த கிளிநொச்சி மண்ணிலே இருந்து பேசுகிறேன், அம்பாறையிலே இருக்கின்ற என் தமிழ் தேசிய உறவுகளுக்காக, மட்டக்களப்பிலே மண்ணிலே உள்ள என் தமிழ் தேசிய உறவுகளுக்காக, திருகோணமலையிலே உள்ள என் தமிழ் தேசிய உறவுகளுக்காக, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார், யாழ்ப்பாண மண்ணிலே உள்ள தமிழ் தேசிய உறவுகளுக்காக, எந்த தலைவன் இறுதி வரை வாழ்ந்த மண்ணில் எத்தனை ஆயிரம் இழப்புகளுக்கு பிறகும் நாங்கள் பீனிக்ஸ் பறவைகள் போல மீண்டும் மீண்டும் எழுந்து நிற்கிற இந்த மண்ணிலே இருந்து நான் கேட்கிறேன், ஒரு வாக்குத்தல்லும் நாங்கள் வெளியிலே போனால், ஒரு சபைதானும் அது என்பிபிக்கோ அல்லது வேறு யாருக்குமே போனால், தமிழர்களுடைய தனித்துவம் என்பது, தமிழர்களுடைய அரசியல் உரிமை என்பது, தமிழுடைய அரசியல் வாழ்வு என்பது சூன்யமாகி போய்விடும். எங்களை அழிக்க முனைகிறார்கள். எங்கள் மீது தொடுத்திருக்கிற யுத்தம் மௌனமானது, மிக நூதனமானது. அது எங்களுக்கு தெரியவில்லை. அவர்கள் நல்லவர்கள் போல, நட்பானவர்கள் போல பல கட்சிகளிலிருந்து பாய்ந்து வந்தவர்களை, பல பேருக்கு சேவகம் செய்தவர்களை தம்பசம் எடுத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த தேர்தல் எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ரணகளம், ஒரு குருஷேத்திர போர். இந்த போர் நாங்கள் வென்றேயாக வேண்டும். நான் நினைக்கிறேன், இந்த இதே மைதானத்தில் போன ஜனாதிபதி தேர்தல் நேரம் நாங்கள் ஒரு பொது வேட்பாளருக்கு வாக்களியுங்கள் என்று மக்களிடம் கேட்டோம். எங்களுடைய மக்கள் துரதிருஷ்டவசமாக ஒரு பத்து லட்சம் மக்கள் நாங்கள் ஒரு பொது வேட்பாளருக்காக, எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை, பன்னெண்டாயிரம் பேர் இன்னும் காணாமல் போயிருக்கிறார்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு சர்வதேச நீதி வேண்டும். நாங்கள் எண்பது வருஷங்களுக்கு மேலாக சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வை கோருகிறோம். இந்த விடயங்களை வலியுறுத்தி பத்து லட்சம் தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கிலே நாங்கள் வாக்களித்திருந்தால் அது ஒரு பொதுசன வாக்கெடுப்பாக மாறியிருக்கு. உலகத்திலே எங்களுக்கான ஒரு பெரிய செய்தியை சொல்லியிருக்கு. துரதிருஷ்டவசமாக நாங்கள் ஏமாற்றப்பட்டோம். நாங்கள் தவறான நல்ல முடிவு, நியாயமான தீர்மானம் எடுக்க வேண்டிய நேரத்தில், சரியான தீர்மானம் எடுக்க வேண்டிய நேரத்தில் தவறான தீர்மானத்தை எடுத்துக்கொண்டோம். அதனால் எங்களுடைய மக்கள் தோல்வியை சந்தித்தார்கள். இன்றைக்கு பிரித்தானியா சவீந்திரா சவீந்திர சில்வா மீது தடை.
கருணாகுட மீது தடை, டயஸ் மீது தடை, ஒட்டுக்குழு கருணா மீது தடை, சொத்துக்கள் புறக்கணிப்பு, சொத்துக்கள் முடக்கம், ஐரோப்பாவுக்குள் போக முடியாது, பிரித்தானியாவுக்குள் போக முடியாது. நாங்கள் ஓடி போய் காலுக்கு மேல காலை போட்டிருந்து பிரித்தானியான தீர்மானத்தை வருக வருக என்று வரவேற்கிறோம். ஆனால் எங்களுடைய மக்கள் நாங்கள் திரண்டு போய் ஒரு பொது கொள்கைக்காக, ஒரு சன திரட்சிக்காக நாங்கள் ஒன்று சேர்வதை பலர் தடுக்கிறார்கள். இதுதான் யதார்த்தம். உண்மைகளை நாங்கள் இழந்து விடுகிறோம், யதார்த்தங்களை நாங்கள் புறந்தள்ளி விடுகிறோம், காலத்தில் செய்ய வேண்டிய கடமைகளை நாங்கள் இழந்து நிற்கிறோம். ஆகவேதான் அன்புக்குரியவர்களே, போராட்டங்கள் அல்லது களங்களுக்கான வாய்ப்புகள் என்பது சில நேரங்களில் எங்களுக்கு கிடைக்கும். எங்களுடைய அரசியல் தொடக்கம் என்பது வெறுமனே இரண்டாயிரத்தி பதினைந்தில் இருந்து பத்தொன்பது வரை இருந்த இடைக்காலத்தில் பேசப்பட்ட ஒரு அறிக்கையின் தொடக்கம் அல்ல. ஏவிபி சொல்கிறது, பேச்சளவில் சொல்கிறார்கள். அனுரகுமார திசாநாயக்கா சொல்றார், கருணி சொல்கிறார், நாங்கள் இந்த தேர்தல் முடிந்த பிறகு பேசுவோம், புதிய வரைவு பற்றி பேசுவோம், புதிய சீர்திருத்தம் பற்றி பேசுவோம். ஆனால் பேச மாட்டார்கள். பேசுவதற்கு அவர்கள் தயாரில்லை. அவர்கள் மாகாண சபையை நடத்தக்கூட அவர்கள் தயாரில்லை. ஏனென்றால் இணைந்திருந்த மாகாண சபையை வடக்கு கிழக்கை நீதிமன்றத்தினூடாக பிரித்தவர்கள் அவர்கள்.
ஜனாதிபதி மாளிகைகளை வாடகைக்கு எடுப்பதில் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டைச் சேர்ந்த பத்து முதலீட்டாளர்கள் ஆர்வம் காட்டி வருவதாக நகர அபிவிருத்தி, கட்டுமானம் மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அருண கருணாதிலக தெரிவித்துள்ளார்.
இதன்படி யாழ்ப்பாணத்தில் உள்ள ஜனாதிபதி மாளிகையை வாடகைக்கு எடுப்பதில் கனேடிய முதலீட்டாளர்கள் உட்பட ஐந்து வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் ஆர்வம் காட்டுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதோடு யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் மற்றும் ஒரு தொழில்நுட்ப கல்வி நிறுவனமும் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஜனாதிபதி பங்களாவை வாடகைக்கு எடுப்பதில் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளதாக அமைச்சர் கூறியுள்ளார். எனினும் யாழ் பல்கலைக்கழகத்துக்கு அந்த இடத்தில் செயல்பட ஏற்ற சூழல் இல்லை என கண்டறியப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே ஜனாதிபதி மாளிகையை சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக வழங்குவதற்கு அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஜனாதிபதி மாளிகைகள் தொடர்பான விடயங்களை ஆராய ஏற்கனவே ஒரு குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த குழுவின் முடிவுகளின் அடிப்படையில் ஒரு மாதத்துக்குள் இது தொடர்பாக முடிவு எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் அனுர கருணாதிலக குறிப்பிட்டுள்ளார்.
நடைபெறவுள்ள உள்ளூர் அதிகார சபை தேர்தலின் போது நெடுந்தீவு, நயினாதீவு, எழுவைதீவு மற்றும் அனலைதீவு ஆகிய தீவுகளுக்கான கடல்வழி போக்குவரத்து தொடர்பாக கடற்படை அதிகாரிகளுடன் முன்னாய்த்த கலந்துரையாடல் யாழ்ப்பாண மாவட்ட செயலரும் தெரிவத்தாட்சி அலுவலருமான மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் நேற்றைய தினம் இடம்பெற்றது.
அதன்போது கடற்படையின் ஒத்துழைப்பினை, குறிப்பாக தீவக போக்குவரத்துக்கு கடற்படையின் ஒத்துழைப்பினை வழங்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டது. அந்த வகையில் கடல் வழியாக தீவக பகுதிக்கு தேர்தல் கடமைக்காக செல்லவுள்ள சிரேஷ்ட தலைமை தாங்கும் அலுவலர்கள் மற்றும் உத்தியோகத்தர்களின் பயண ஒழுங்கு தொடர்பாக ஆராயப்பட்டு குறிக்கட்டுவான் படகு துறையில் இருந்து நெடுந்தீவுக்கு வடதாரகை கப்பல் மூலமும் நயினாதீவுக்கு தனியார் படகு மூலம் நாளைய தினம் திங்கட்கிழமை காலை ஒன்பது மணிக்கும் ஊர்காவற்துறை படகு துறையில் இருந்து எழுவைத்தீவு மற்றும் அனலைத்தீவுக்கு கடற்படை படகுகள் மூலம் காலை ஒன்பது மணிக்கும் செல்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்வது என தீர்மானிக்கப்பட்டது. மேலும் நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பாராளுமன்ற தேர்தல்கள் சுதந்திரமாகவும் சுமூகமாக நடைபெற்றதாகவும் குறிப்பாக தீவக கடல் போக்குவரத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கியமைக்காக தமது நன்றியினை கடற்படையினருக்கு தெரிவத்தாட்சி அலுவலர் தெரிவித்துக் கொண்டார். இக்கலந்துரையாடலில் பிரதி தேர்தல்கள் ஆணையாளர் இ சசீலன் அவர்களினால் வாக்களிப்பு நிலையங்கள் மற்றும் ஏனைய ஏற்பாடுகள் தொடர்பான விவரங்களை முன்வைக்கப்பட்டது. இக்கலந்துரையாடலில் தேர்தல் கடமைக்காக இணைக்கப்பட்ட சுகாதார அமைச்சின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் திரு போ தயானந்தன், முறைப்பாட்டு பிரிவின் உதவி தெரிவத்தாட்சி அலுவலர் ப பிரபாகர் ஆகியோரும் உடனிருந்தார்கள்.
சுற்றுலாத்துறை அபிவிருத்தி திட்டங்களில் உள்ளடக்கப்பட்டுள்ள காங்கேசன்துறை கடற்கரை பூங்காவுக்கு யாழ்ப்பாண மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் கள விஜயம் செய்தார்.
வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சினால் யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு நூற்று முப்பத்தி ஒரு புள்ளி இருபது மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதற்கு அமைய அத்திட்டங்களில் உள்ளடக்கியுள்ள காங்கேசன்துறை கடற்கரையில் அமைந்துள்ள சிறுவர் பூங்காவின் பகுதி கடுமையான கடல் அரிப்பால் பாதிக்கப்பட்டு சிறுவர் பூங்காவுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாலும் அவ்விடத்திற்கு அதிக சுற்றுலா பயணிகள் வருகை தருவதனாலும் அதனை விரைவாக புனரமைப்பு செய்வது தொடர்பாக மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் ஆராயப்பட்டது. அதற்கமைய மாவட்ட செயலர் நிலைமைகளை நேரில் சென்று ஆய்வு செய்தார். அதன்போது தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் சி சுதர்ஷ்நீர், உதவி திட்டமிடல் பணிப்பாளர் சிவகுமார் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தார்கள்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் கடமைகளுக்காக சுமார் அறுபத்தி ஐயாயிரம் போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் தேவைப்பட்டால் போலீசாருக்கு மேலதிகமாக ராணுவத்தினரும் தேர்தல் கடமைகளில் ஈடுபடுத்தப்படுவார்கள் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அதற்கு வசதியாக ராணுவத்தினரும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி தேர்தல் செயற்பாடுகள் தற்போது அமைதியாக நடைபெறுவதனால் தேர்தல் சட்டங்களை மீறுபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் தொடர்ந்தும் வலியுறுத்தியுள்ளார்.
இலங்கை பல்கலைக்கழகங்களில் புதிய மாணவர்களை கொடுமைப்படுத்தும் நடைமுறையை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடுமையாக கண்டித்துள்ளார்.
தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் ஒளிபரப்பான அரசியல் கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி இந்த விவகாரம் குறித்து தனது கருத்துக்களை வெளிப்படுத்தியுள்ளார்.
புதிய பல்கலை மாணவர்களை கொடுமைப்படுத்துவது ஒரு காலாவதியான மற்றும் குற்றவியல் நடைமுறை என்றும் நாட்டின் உயர்கல்வி முறையில் இருந்து ஒழிக்கப்பட வேண்டும் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியிருக்கின்றார். அதன்போது பேராதனை பல்கலைக்கழகத்தில் மாணவர் அமைப்புகளுடன் முன்பு நடத்திய கலந்துரையாடல்களை நினைவு கூர்ந்த அவர், மற்றொரு மாணவரை துன்புறுத்தவோ அல்லது தீங்கு செய்யவோ யாருக்கும் உரிமை இல்லை. மூத்தவராக இருப்பது ஒரு புதிய மாணவரை துஷ்பிரயோகம் செய்ய அதிகாரம் அளிக்காது என்று கூறி தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தியுள்ளார். சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தில் இரண்டாம் ஆண்டு மாணவர் ஒருவர் தொடர்பான துயரச் சம்பவம் தொடர்பாக கருத்து வெளியிட்ட ஜனாதிபதி அனுர, இந்த சம்பவம் கடுமையான விமர்சனங்களை தூண்டியுள்ளதாகவும் அது குறித்த விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் சம்பந்தப்பட்ட மாணவர் முதலாம் ஆண்டு மாணவர் அல்ல, இரண்டாம் ஆண்டு மாணவர் என்பது சம்பவத்தின் தன்மை குறித்த சந்தேகங்களை எழுப்பியுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். பகிடிவதை என்பது வெறும் ஒழுக்காற்று பிரச்சினை மட்டுமல்ல, குற்றவியல் பிரச்சினை என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இதன்படி இந்த குற்றங்களை குற்றவியல் சட்டத்தின் கீழ் கையாள வேண்டும் என்றும் அது ஒரு பல்கலைக்கழகத்திலோ அல்லது வேறு எந்த நிறுவனத்திலோ நடந்தாலும் சட்டம் பொருந்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.